வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஊடக சந்திப்பு யாழ் தென்மராட்சியில் கடந்த 27ஆம் தேதி இடம்பெற்றது. இதன்போது கருத்துரைத்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் லீலாதேவி ஆனந்த நடராசா இவ்வாறு தெரிவித்தார்.
2 வருடங்களுக்கு முன்பு கடந்த ஆட்சி காலத்தின் போதே பல நாட்டு தூதுவர்களை அழைத்து பெரிய ரகசியத்தை புட்டு வைப்பது போல் தாங்கள் 17 பேரை கண்டுபிடித்து விட்டோம் என்று அறிவித்திருந்தார்கள். அதன் பிற்பாடு எமது உறவுகளின் பிரதிநிதிகள், அரச தரப்பு பிரதிநிதிகள், OMB பிரதிநிதிகளை சுவிஸ் தூதரகம் சந்திக்க வைத்திருந்தது. அதிலே எமது கேள்விகளால் திணறடித்த OMB அலுவலர்கள் சலாப்பி விட்டு சென்று விட்டார். இந்த பாதிக்கப்பட்ட அப்பாவி அம்மாக்களை அரசாங்கத்திற்காக ஏமாற்றும் இந்த தமிழ் மக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த அலுவலர்கள் வருங்காலங்களில் தமக்கென்று ஒன்று வரும்போதோ அல்லது அவர்களது பிள்ளைகள் எதிர்பாராத இன்னல்களை சந்திக்கும் போதோ ஆவது அவர்கள் உணர வேண்டும். அரசு கொடுக்கும் காசை, அந்த 2 லட்சத்தை அவர்கள் பெறுவது தப்பில்லை. ஆனால் இந்த அரசு அந்த காசை கொடுக்கும் விதம்தான் தப்பான விடயம். உண்மையாகவே இந்த 2 லட்சத்தை இடைக்கால கொடுப்பனவாக அவர்களுக்கு கொடுக்க விரும்பும் அரசாங்கம் அதை கொடுத்திருக்க வேண்டும். இந்த உதவி பிரதேச செயலகங்கள் மூலமாக கொடுத்திருந்திருக்கணும். சமர்த்தி கொடுப்பது போல் அந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் அத்தனை பேருக்கும் கொடுத்திருக்க வேண்டும். அதே உங்களிடம் பதிவதற்காக அதை ஒரு தூண்டில் மீனாக போட்டு உங்களிடம் பதிய வைக்கிறீர்கள்.
இதனைத் தொடர்ந்து சண்முகம்பிள்ளை சரோஜினி இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
எல்லா மாவட்டத்தாலையும் கொடுக்க சொன்ன காரணத்தால் அப்படி இருந்தும் ஒரு 5 அப்ளிகேஷன் நாங்கள் அவர்களிடம் 2019 கொடுத்த நாங்கள் கொடுத்து இதுவரை காலமும் எங்களுக்கு அவையில் ஒரு 3 மாதத்தால் எங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் கொடுத்த இதுன்ற பதில்களை தாங்கள் தருவோம்னு சொல்லி சொன்னவேல் இதுவரைக்கும் எங்களுக்கு தராத காரணத்தால் 2024 ஆகியும் எங்களுக்கு அவையில் அந்த பதில் தராத காரணத்தால் சர்வதேசத்திலே நாங்கள் திருப்பியும் இதை பற்றி நாங்கள் கதைச்சிருக்கிறோம். ஒரு பதிலும் கொடுக்க இல்லை அவையில். அதுக்கு பிறகு எங்களோட அவையோட ஒரு தொடர்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ அவை 27 பேரை கண்டிருக்கிறோம்னு சொல்லினோம். 27 பேரை கண்டுபிடிச்சோன்னு சொன்னால் எங்களுக்கு அவையில் சரியான முறையில் எங்களுக்கு அவை தகவல் தர வேணும், பேர் விவரம் தர வேணும். இன்னார் எந்த இடம் எந்த இடத்துல இருக்கணும் யார் யாருன்னு சொல்லி பேர் விவரங்கள் தர வேணும். தந்தால் தான் நாங்கள் அவையில் நம்பலாம். இவையில நம்பக்கூடிய நிலையில் நாங்கள் இதுவரைக்கும் இல்லை. ஆனால் அவர்கள் சொல்லலாம், அம்மாக்களை ஏமாற்றலாம், இது 27 பேர் இருக்கணும் எங்கே கண்டதுன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் நாங்கள் அதை நம்ப போகிறதில்லை. எங்களுக்கு சரியான இன்ன இன்ன இடத்துல இன்னார் இன்னார் இருக்கணுமென்ற பேர் விவரத்தோடு அவை ஆக்களை எங்களுக்கு தெரியப்படும்.